சங்கே முழங்கு. எங்கள் அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மருத்துவ செம்மல் டாக்டர் ஜெயராஜமூர்த்தி அவர்களுடைய பணி ஓய்வு அந்த அழைப்பிதழை பார்த்தவுடன் இதுவரை ஒரு பணி நிறைவு அழைப்புதல் இப்படி அச்சடிக்கப்பட்டு நான் பார்த்ததே இல்லை.
நம்முடைய உயர்கல்வித்துறை அமைச்சர்கள் இந்த மலர் மாலையை அணிவிக்கிறார்கள். நாங்கள் எல்லாம் தஞ்சை மாவட்டத்தை சார்ந்தவர்கள். தஞ்சை மண்ணின் மைந்தர்கள் சார்பிலே இந்த மலர் மாலை அணிவிக்கப்படுகிறது. வாழ்த்து.
போய் ஒன்னாம் தேதி கட்டுறதுக்கு போல மூணாம் தேதி கட்டலாமாங்க அப்படின்னா உடனே வாங்கி பொறுமையாக பதில் சொல்லுவார். அப்படி ஒரு நல்ல ஒரு ஆஃபீஸர் நெல்லை ஜெயந்தா, எங்கள் Pattimandramத்தில் ஒரு பேச்சாளர், அருமையான கவிஞர். அவருடைய கவிதைக்கு ஒரே ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறேன். தொலைக்காட்சியும் மனைவியும் ஒன்றுதான். என்னடா எதை எதையுண்டா ஒப்பிடுறாருன்னு பார்த்தா, தொலைக்காட்சியும் மனைவியும் ஒன்றுதான், இரண்டும் அணைத்தால் அடங்கி விடுவார்கள். எவ்வளவு ஏத்தம் பார்த்தீங்களா அவருக்கு. இதுல நீங்க கொஞ்சம் யோசித்தீங்கன்னா வேற மாதிரி ஆயிரும். ஒரு வரியில அன்று காந்தியிடம் பணம் இல்லை, இன்று காந்தி இல்லாவிட்டால் அதற்கு பேர் பணமே இல்லை. எப்படி கவிதை பாருங்க. அதான் எங்க நெல்லை ஜெயந்தா. அதே மாதிரி ஔவை நடராஜன் என்ற மாபெரும் இலக்கிய மேதையினுடைய மகன் ஔவை அருள் வந்து தமிழ் வளர்ச்சித்துறையினுடைய இயக்குனராக பொறுப்பேற்றிருக்கிறதுக்கு நமக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய கொடை. நம்ம சொக்கலிங்கம் சார் பாருங்க, எண்பது வயசு, எட்டு மாடி படியில ஏறி போறாராம். மூணாவது மாடிக்கே நாங்கெல்லாம் இந்த வாரப்பா அப்படிங்கிறான். உண்மையிலே அவருடைய அந்த டாக்டரா இருந்தாலும் மேடையிலேயே அந்த டாக்டர் வேலை பார்க்குறாரு பாருங்க. அது எவ்வளவு பெரிய எல்லாருக்கும் ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்துச்சு. சில பேர் வந்து அவருடைய வேலையை எந்த இடத்துல பார்க்கக்கூடாதோ அங்கே போய் பார்ப்பாங்க. பெரிய பேச்சாளராக இருப்பான். மீட்டிங் முடிச்சுட்டு போய் வீட்டில் போய் அன்பார்ந்த மனைவி அவர்களை, எனக்கு பொண்ணு கொடுத்த மாமனார் அவர்களை, யோ என்னையா இங்கேயே வந்து மீட்டிங் போடுற, இந்த ஆளை எப்படிம்மா கண்ட்ரோல் பண்ற, ஒரு சால்வையை போத்தனா பேசாம போய் படுத்துருவாங்க. இந்த அழைப்புதல்லையே சால்வை அந்த பரிசு பொருள் எதையுமே கொடுக்காதீங்கன்னு போட்ட முதல்ல அழைப்புதல் எதுன்னா எங்க ராஜமூர்த்தியோட அழைப்புதல் தான். அதனால ஒரு நல்ல நண்பரை பாராட்டுகின்ற ஒரு வாய்ப்பு கிடைத்ததற்கு நான் மிகுந்த மனமகிழ்ச்சி அடைகிறேன். அவருடைய ஆசிரியர்கள் மற்ற இங்கே வந்திருக்க எல்லாருக்கும் என்னுடைய வணக்கத்தை சொல்லி, அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை என்ற இரண்டு வரிகளில் இந்த நிகழ்ச்சி தொடங்கியது. அதே முழக்கம் உலகமெங்கும் கொண்டு செல்ல ராஜமூர்த்தி ஒரு கருவியாக பயன்படட்டும் என்று உங்கள் பலத்த கரவொலியோடு அவருடைய ஓய்வு காலம் இலக்கியத்தின் காலமாக அமையட்டும் என்று வாழ்த்தி, எங்க பாடநூல் கழகத்தில் அண்மையில் வெளியிடப்பட்ட பத்து பாட்டு என்ற அந்த நூலின் தொகுப்பை உங்கள் அனைவரின் கரவொலிக்கு மத்தியில் பரிசாக வழங்குகிறேன்.
வாழ்த்து மழை பொழிந்த திண்டுக்கல் ஐ லியோனி ஐயா அவர்களுக்கு இப்பொழுது விழாக்குழுவின் சார்பில் பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது. மிகச்சிறப்பான உரையினை இங்கே ஆற்றிய ஐயா அவர்களுக்கு நன்றி. தொடர்ந்து ஏற்புரையாக நாம் ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிற ஐயா அவர்கள் ஏற்புரை வழங்குவதற்கு முன்பாக இந்த நிகழ்ச்சியினை கலை இலக்கிய மருத்துவ நண்பர் குழுவான செய்தது அவர்கள் சார்பிலே இப்பொழுது
ஏன் இங்க வந்துக்கிட்டு வாடின்னு வேற கூப்பிட்டுக்கிட்டு இருக்க? ஏற்கனவே அந்த ஆள் சந்தேகப்பட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கேன். என்னைய போய் நீ சாயந்தரம் ஏழரை மணிக்கு வாடின்னு வேற கூப்பிடுறேன்னா அந்த ஆள் பதறி ஓடி இருக்கான். டாக்டர் எப்படி கண்ணாடியை மாட்டியிருந்தா அவன் வீட்டுக்கு போறதுக்கு போல பக்கத்து வீட்டுக்கு போயிருப்பான்னு யோசனை பண்ணி பாருங்க. அப்படி டாக்டர்கள்லாம் இருக்காங்க. ஆனால் எங்கள் மருத்துவர் மருத்துவத்துறையில மட்டும் இல்லை, அது குழந்தைகளுக்கு மருத்துவம் பார்க்கறது சாதாரண விஷயம் இல்லை. மற்றவங்க கூட அவனுக்கு என்ன வியாதிங்கிறத ஓப்பனா பேசிடுவாங்க. குழந்தைகளுக்கு என்னன்னே தெரியாது. தூக்கிட்டு வருவாங்க, அழுதுகிட்டே இருக்கான் சார் அப்படின்னா எதுக்கு அழுகிறான் என்னன்னு தெரியாது. அந்த குழந்தையினுடைய முகத்தை பார்த்து, அந்த குழந்தையின் அசைவை பார்த்து, அந்த குழந்தையினுடைய அழுகையின் சத்தத்தை கேட்டு நோய் எது என்று கண்டுபிடிக்க வேண்டும் என்றால் அளப்பரிய உளவியல் ஆற்றல் இல்லாதவர்கள் குழந்தைகள் மருத்துவராக இருக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு நல்ல மருத்துவர். மூணு சிஸ்டருக்கு தம்பியா பிறக்கிற மாதிரி ஒரு சுகம். அடடடடா, அவ்வளோ ஒரு நாங்கெல்லாம் வரிசையா ஆம்பளை பிள்ளைகளா பிறந்து கடைசியா ஒரு பொம்பளை பிள்ளை பிறந்துச்சு. அதுக்கப்புறம் எங்க அப்பா என்னை ஒரு பிள்ளையாவே மதிக்கலை. அப்படி குடும்பத்துல பிறந்தான். ஆனா மூ ரெண்டு அக்கா ஒரு தங்கச்சி. அடடடடா. அப்ப கூட அண்ணியார் சொல்லுவாங்க, எப்படி பேசுறாருங்க உங்க தம்பி அப்படின்னா. அப்போ ஒரு வார்த்தை சொன்னாங்க, எங்க மூணு பேர்த்துக்கிட்டே இருக்கிற அறிவை எல்லாத்தையும் என் தம்பிக்கு கடவுள் கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லி. நாங்கெல்லாம் சரியா படிக்க மாட்டோம், என் தம்பி தான் அப்படி படிப்பான், அதனால எங்க அப்பாட்ட அவன் தான் ரொம்ப பாராட்டு வாங்கிட்டு இருப்பான், நாங்கெல்லாம் திட்டு வாங்கிட்டே இருப்போம் அப்படின்னு எங்களுக்கு கிடைத்த அறிவெல்லாம் என் தம்பிக்கு கிடைத்திருக்கிறது என்று மூன்று சகோதரிகளும் பெருமைப்படத்தக்க ஒரு அற்புதமான ஒரு தம்பியா உங்க குடும்பத்துல இருக்காரு. நம்ம துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வந்து முந்தா நாள் ஒரு நிகழ்ச்சியில எல்லாத்துக்கும் முன்னாடி என் தாய் மாமாங்கிறத ரொம்ப நாளைக்கு பிறகு அன்னைக்கு தான் நேற்று முந்தா நாள் தான் சொன்னார். எனக்கு கிடைச்ச மாதிரி ஒரு மாமன் உலகத்தில் யாருக்குமே கிடைக்க முடியாது. நாங்கள் ரெண்டு பேரும் மாமா மருமகன் கிடையாது, ரூம்மேட்ஸு. ரெண்டு பேரும் சேர்ந்து வீட்டுக்கு தெரியாமல் சினிமாவுக்கு போவோம். அப்போனா எப்படி ஒரு மருமகனுக்கு ஒரு ஃப்ரெண்டாக இருந்திருக்காரு பாருங்க. நல்ல மாமாவா, நல்ல தம்பியா, நல்ல அண்ணனா, அருமையான முதலமைச்சருக்கு ஒரு எளிமையான நல்ல மைத்துனரா, அருமையான மருத்துவரா, ஒரு நல்ல நண்பரா, எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு ஆற்றல் மிக்க ஒரு மனிதர். அவர் வந்து அரசு துறையிலிருந்து ஓய்வு பெற்று விட்டாலும் இலக்கிய துறைக்கும் ஆன்மீக துறைக்கும் ஒரு புது பிறப்போடு இன்று அவர் புறப்பட்டிருக்கிறார். அதன் முதல் நிகழ்ச்சியாக மூன்றாம் தேதி ஈரோடு புத்தக திருவிழாவில் அவருடைய இலக்கிய பணி முழுமையாக தொடங்க இருக்கிறது. விரைவில் பல வெளிநாடுகளுக்கு அவரை அழைத்து சென்று அவருடைய புலமையை உலகெங்கும் நான் கொண்டு செல்வேன் என்று சொல்லி நான் உண்மையாங்க. அவரும் நானும் அப்படிங்கிற நூல் வெளியீட்டு விழா, அதுக்கு நானும் வந்திருந்தேன். முதலமைச்சரின் குடும்பத்தார் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய பேனர் போட்டு அதில் அவங்க குடும்பத்தினர்லாம் உட்கார்ந்துருந்தாங்க. நான் அந்த இடத்துல தான் ராஜமூர்த்தி ஐயா உட்காந்துருப்பாருன்னு பார்த்தேன். பதினாறாவது வரிசையில் உட்காந்துருந்தார். நான் போயிட்டு என்ன சார் அப்படின்னு, இங்கேயே இருந்துக்கிறேன். ஏங்க உங்க குடும்பத்துக்கு முன் வரிசையில பெரிய பெரிய சோஃபாலாம் போட்டிருக்காங்க, போய் அங்க உட்காருங்க டாக்டர்னு. உங்களுக்கு இடம் இருக்கா முதல்ல அப்படின்னாரு. நான் எங்கனையாவது உட்காந்துக்கிறேன் விடுங்க, நீங்க அங்க போங்க டாக்டர்னு கெஞ்சினேன். போகவே மாட்டேன்ட்டாரு. பதினாறு வரிசையில உட்கார்ந்து இருந்தார் பாருங்க. இந்த பணிவும் எளிமையும் தான் ராஜமூர்த்தியினுடைய மிகப்பெரிய வெற்றிக்கு காரணம். அந்நியார் அவர்கள்ட்ட அவங்க பேசின உடனே அந்நியார் அவர்கள் வந்து அவங்கள்ட்ட பேச, அவர் பேசி நல்ல பேச்சை வந்து உடனே ரெக்கார்ட் பண்ணி அவங்களுக்கு அனுப்பி வைப்பேன். பாரதிதாசன் விழா வந்து நம்ம தமிழ் வளர்ச்சித்துறை நடத்துச்சு.
Doctor M M P Raja doctor M P Raja அவர்கள் ஐயா அவர்களுக்கு ஆளுயர மாலையினை அணிவித்து மகிழ்ந்து மகிழ்ச்சியினை தன்னுடைய நிகழ்ச்சியினை தன்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். தயவுசெய்து ஒவ்வொருவராக சென்று அந்த நிலப்படம் எடுத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். தயவுசெய்து கொஞ்சம் கொஞ்சமா வாங்க. இப்பொழுது ஐயா அவர்களுக்கு தொடர்ச்சியாக நண்பர்கள் உறவினர்கள் எல்லாம் இப்பொழுது.
வந்திருக்கக்கூடிய என்னோடு தொடக்க காலத்திலே பணியாற்றி இன்றைக்கு அரசு அலுவலர் ஒன்றியத்திலே மாநில தலைவராக விளங்கக்கூடிய அமிர்தகுமார், ஒரு ஹெல்த் இன்ஸ்பெக்டராக அவர் பணியாற்றிய போது நான் ஒரு மருத்துவ அலுவலராக ஆக்கூர் ஆரம்ப சுகாதார நிலையத்திலே பணியாற்றினேன். நிறைய அனுபவங்கள் எனக்கு அவருக்கு உண்டு. அதை அவர்கள் சொல்லி சென்றார்கள். உங்கள் வருகைக்கு மிக்க மிக்க நன்றி.
ஐயா ஏர்வாடி ராதாகிருஷ்ணன் எழுபத்தைந்து வயதை கடந்த பெரியவர் ஐயா. அவருடைய தமிழ் உணர்வு.
வாழ்த்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் சொல்கின்றோம். அவர்கள் நம்முடைய ஐயாவுடைய மருத்துவர் சொக்கலிங்க ஐயாவுடைய வாழ்த்தோடு நம்முடைய ராஜமூர்த்தி ஐயா தொடர்ச்சி தொடர்ச்சியாக தமிழ் பணியாற்ற அன்போடு வேண்டிக் கேட்டுக்கொள்கின்றோம். தொடர்ந்து வாழ்த்துரை வழங்குவதற்காக நாடறிந்த நல்ல பேச்சாளர், நகைச்சுவையோடு இனிமையான பாடல்களையும் பாடி பட்டி தட்டி எங்கும், தயவுசெய்து இந்த நிகழ்ச்சியை பேசி முடித்த பிறகு மற்றவர்களெல்லாம் பொன்னாடை வைக்கலாம். ஏன்னா மருத்துவர் சொக்கலிங்க ஐயாவுக்கு தான் அந்த இடம் இடம்பெறப்பட்டது. தயவுசெய்து மற்றவர்கள் இருங்கள். நிகழ்ச்சி இன்றைக்கு விருந்து, அருமையான விருந்து கொடுக்கப்படுகிறது. அத்தனை பேர் விருந்துண்டு ஐயாவுக்கு சிறப்பு செய்து செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இப்பொழுது நகைச்சுவை திலகமாகவும் நாடறிந்த பேச்சாளராகவும் இருக்கக்கூடிய, நம்முடைய நெஞ்சமெல்லாம் வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய தமிழ்நாடு பாடநூல் நிறுவனத்துடைய தலைவர் ஐயா லியோனி ஐயா அவர்கள், திண்டுக்கல் லியோனி ஐயா அவர்கள் வாழ்த்துரை வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். வாருங்கள் ஐயா, வாருங்கள். மற்றவர்களால் சிறப்பு செய்வர்கள் மற்றவர்கள் நிகழ்ச்சியினுடைய நிறைவு பகுதியை செய்யலாம். இப்பொழுது ஐயா அவர்கள்.
அந்த இடத்துல என்ன தோணுதோ அதை அப்படியே ஒரு செய்தியாக அதை மாற்றி விடுவார். அந்த ஆற்றல் என்னுடைய அருமை சகோதரர் ராஜமூர்த்திக்கு பட்டிமன்றத்தில் நான் பார்த்து வியந்த விஷயம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு மிகப்பெரிய ரசிகர். உண்மையிலேயே நான் வந்து இன்னைக்கு ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதிக்கு ஒரு தலைப்பு போட்டு அது ப பதினஞ்சாம் தேதி ஒளிபரப்பாகும். மக்கள் பெரிதும் ரசித்தது ஆர்ப்பாட்டமான பாடல்களா அல்லது அர்த்தமுள்ள பாடல்களாங்கிற தலைப்பு. அவர் ஆர்ப்பாட்டமான பாடல்கள் அணியில பேசினார். பேசுறதுக்கு ஒரு பாட்டு ஆர்ப்பாட்டமான பாட்டா வரிசையா பாடிட்டு எந்த பாட்டு பாட முடியாதோ அதை ரொம்ப கஷ்டப்பட்டு அப்படியே முயற்சி பண்ணி பாடினார். எந்த பாட்டை லேட்டஸ்டான பாட்டை பாடினார்னா தக் லைஃப்ங்கிற படத்துல சின்மயி பாடின பாட்டை எடுத்து பாடினார்யா. எல்லாம் ஓ நாங்க பாருங்க. உண்மையில அந்த லேட்டஸ்ட் சாங்கை எடுத்து வீட்டில் ப்ராக்டிஸ் பண்ணி வந்து பாடினார். அதே மாதிரி நான் ஏதாவது நல்ல விஷயங்கள் சொன்னா அந்த ஆறு பட்டிமன்ற பேச்சாளர்களை இப்படி லைட்டா பார்ப்பேன். ஒரு சில
அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
வணக்கம். ராஜமூர்த்தி அண்ணன் டாக்டர் மிகவும் உயர்ந்த பண்பானவர், எளிமையானவர், வள்ளலாருடைய ஆசிர் பெற்றவர், ஆன்மீகவாதி. அவருடைய இன்று அரசு விருந்து உபசரிப்பு. அவர் இன்று ரிட்டையர்மெண்ட் ஆகின்றார். அவரை பார்க்க நானும் என் நண்பரும் கலந்து கொண்டோம். மிகவும் எளிமை, சித்தர்களுடைய அருள் ஆற்றல் பெற்றவர். அவர் தமிழக முதல்வரின் மைத்துனர் ஆவார். துர்கை அம்மாவுடைய தம்பி ஆவார். அவர் அருமையானவர், அவர் சிறப்பானவர். அவருக்கு என்றும் அவருக்கு சித்தர்கள் ஆசீர்வாதம் எப்பொழுதும் உண்டு. அவருக்கும் அவர் குடும்பத்துக்கும் நன்றி, வணக்கம்.
அங்கே முழங்கு, அங்கே முழங்கு.